அனிமே ஃபேன்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம the threads of fate episode 2 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட்ல இவன் என்ன பண்ணியிருப்பான், எனக்கு இந்த கிங்டமே வேண்டாண்டான்னு சொல்லிட்டு இவனோட பேரை மாற்றிக்கிட்டு இருந்திருப்பான். பூபோன்னு சொல்லிட்டு பேரை மாற்றிக்கிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டான். இவன் எஸ்கேப் ஆகி போனா பரவாயில்லங்க, இன்னொருத்தன் அவன் பாட்டுக்கு உட்காந்து மெடிடேஷன் பண்ணியிருந்தான். என்னமோ அவனை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு அவனையும் வம்புல மாட்டி விட்டான். ஸோ அங்கே தான் முடிஞ்சிருக்கும். இப்போ இந்த எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேரவனை காட்டுறாங்க. ஒரு பெரிய பீஸ்ட் அந்த கேரவனை இழுத்துட்டு போகுது. இவங்க போற வழியில தான் பார்த்தீங்கன்னா அவங்க விழுந்து கிடக்குறானுங்க நம்ம ஆட்கள் ரெண்டு பேருமே. இந்த கேரவன் லீடர் அவர் என்ன சொல்றாரு, அவங்கள தூக்கி உள்ள போடு, கெஸ்ட் பிளேஸ்ல போடு, சிட்டி வந்த உடனே அவங்களை எந்திரிச்சு போக சொல்லு அப்படிங்கிறாப்புல. இந்த ஒரு கேரவன் பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் பிளேஸ் எல்லாம் தாண்டி வந்துருச்சுங்க. அப்போ ஷாங் கிங்டம் தாண்டி வந்தாச்சு. இப்போ இவங்க போய்கிட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாலைவனம் மாதிரி இருக்கு. ஆக்சுவலா இந்த கேரவனோட லீடர் இருக்கான்ல, அவனை, அதாவது அவனுடைய பையனை யாரோ கடத்தி வச்சிருக்காங்க போல. அவனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க வேகமா போய்கிட்டு இருக்காங்க. போய் சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறது பார்த்தா இவங்க சுத்திட்டு போனா ரொம்ப லேட் ஆகும். இப்போ நேராக போனா ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு இருக்கு, அதை தாண்டி தான் போற மாதிரி இருக்கும். என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, வண்டியில இருக்க தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் தூக்கி போடுங்கடா அப்படின்னு உடனே எல்லாத்தையும் தூக்கி போடுறாங்க. இப்போ இந்த பீஸ்ட் நடந்து போனது இப்போ ஓட ஆரம்பிக்குது. வேகமா ஓடி போய் அந்த ஒரு பள்ளத்தாக்கை தாண்டும் போது இவங்க மேஜிக் அப்படிங்கிறத பயன்படுத்தி ஒரு பாலம் மாதிரி கிரியேட் பண்றாங்கப்பா. அந்த இடத்த தாண்டும் போது ஒரு அதிர்ச்சி ஏற்படுது இல்ல, இதுல நம்மால் ஏஞ்சிட்டாப்புல. எந்திரிச்சிட்டு எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பாக்குறான். பார்த்துட்டு பக்கத்துல பார்த்தா ஜாங்லி படுத்துக்கிட்டு இருக்கா. ஹேய், இவனையும் காப்பாத்திட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி பக்கத்துல போறான். ஜாங்லி கண்ணை திறந்து பார்த்த உடனே இவனோட முகர கட்டை தான் பக்கத்துல இருக்கு. யாரா நீ, என்னதுக்காக இங்க கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு இவன் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்ப அவன் என்ன கேட்கறான், என்னது நான் யாரா, என்ன ஞாபகம் இல்லையா உனக்குன்னு சொல்லிட்டு அவன் திரும்ப அடிக்கிறான். அவன் என்ன சொல்றான், டேய் நான் மட்டும் உன்னை காப்பாத்தலன்னு வச்சுக்கோ, நீ அங்கேயே ஃப்ரீஸ் ஆகி செத்து போயிருப்ப அப்படின்னு சொல்ல, நீதானா அது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஜாங்லி என்ன பண்றான்னா கொலவெறியோட தாக்குதல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்மால பூபோ என்ன கேட்கறான், ஏண்டா உன்னை காப்பாத்துனதுக்கு இப்படிதான் கைமாறு பண்ணுவியா, உன்னையெல்லாம் அங்கேயே விட்டு வந்திருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு திட்ட ஆரம்பிக்கிறான். ஸோ ரெண்டு பேரும் இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வெளியில ஏதோ ஒரு சலசலப்பு ஏற்படுது. என்னடா ஒரே சத்தமா இருக்கேன்னு வெளியில போய் பார்த்தா இவங்க ஆயுதத்தெல்லாம் தூக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கானுங்க. அவனுங்க இவங்க ரெண்டு பேரை பார்த்தோன்னே, நீங்க இங்க என்ன பண்றீங்க, இங்க வந்து கேரவன் அட்டாக் பண்ண வந்திருக்காங்க, உங்களெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ண முடியாது, உள்ளுக்குள்ள போங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு போறான். யார் யாரை ப்ரொடெக்ட் பண்றது? இவனுங்களுக்கே இப்பதான் தெரியுது இவ்வளவு நேரம் இவங்க வந்து கேரவான்குள்ள இருந்திருக்காங்க அப்படிங்கிறது. இந்த கேரவன் ஆக்சுவலா ரொம்ப ஃபேமஸ் போல தெரியுது, இவங்களுக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கு. இப்ப ஜாங்லி என்ன யோசிக்கிறான், இந்த முட்டா பைய வேற என்னோட பிராக்டிஸை கெடுத்து விட்டான், மாஸ்டர் கொடுத்த வேலையை நான் முடிக்கலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இங்க கேரவன்ல இருக்கவங்க யாரை அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. ஆக்சுவலா அந்த பேண்டிட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது கொள்ளக்கார கும்பல், அதுல ஒரு கும்பல் தான் இவங்களை அட்டாக் பண்ணுது. அவனுங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஃபார்மேஷனை போட்டிருக்காங்களாமா. இந்த ஒரு ஃபார்மேஷன்ல இருந்து சீக்கிரம் வெளியில போல அப்படின்னா புதகுழி அப்படியே உள்ளுக்குள்ள இழுக்கும்ல, அந்த மாதிரி உள்ளுக்குள்ள இழுத்துருமா. இப்போ அந்த பேண்டிட்ஸோட லீடர் அங்க வரான். அவன் என்ன சொல்றான் அவங்க ஆட்கள் கிட்ட, சீக்கிரமா போய் எல்லாரையும் அட்டாக் பண்ணுங்கடா, அதாவது யார் வந்து அதிகமான ஆட்களை கொல்றீங்களோ அவங்களுக்கு சேரியட்ல இருக்க ட்ரெஷர்ஸ்ல இருந்து மிகப்பெரிய பங்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே மொத்த கும்பலும் போதுங்க அவங்கள அட்டாக் பண்றதுக்கு. இப்போ இந்த கேரவன் லீடர் அவன் என்ன சொல்றான்னா, எந்த ஃபார்மேஷனாக இருந்தாலும் சரி, நமக்கு இதுக்கெல்லாம் டீல் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது, சீக்கிரமா இந்த ஆரோ ஃபார்மேஷனை பயன்படுத்தி முடிச்சு விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்னா அந்த பையனை போய் சேவ் பண்ணணும்ல. இவங்களாம் அனலைஸ் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, ஏகப்பட்ட படை வீரர்களை பயன்படுத்தி ஒரு ஆரோ ஃபார்மேஷன் யூஸ் பண்ணி அட்டாக் பண்றாங்க. ஏகப்பட்ட ஆரோஸ் போதுங்க. அதாவது பார்க்கறதுக்கு இந்த வால் நட்சத்திரம் போகும்ல, அந்த மாதிரி போய் எல்லாரையும் அட்டாக் பண்ணி முடிச்சு விட்டுது. இப்ப ஜாங்லி என்ன சொல்றான், இது பத்தாது, இன்னும் 720 ரைடர்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்ப பூப்போ கேட்கறான், ஏய் சும்மா கதை விடாத, அது எப்படி கரெக்டா 720 சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்க, ஜாங்லி என்ன பண்றான், அங்க எத்தனை ஹார்ஸ் இருக்கு எத்தனை உல்ஃப் இருக்குன்னு சொல்லிட்டு பிரிச்சு பிரிச்சு கணக்கு சொல்றான். நம்ம ஹீரோ என்ன சொல்றான், டேய் நான் பார்க்கும்போது என் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, நீ எப்படா சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவன் என்ன சொல்றான் ஜாங்லி, நான் மட்டும் தப்பா சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் என்ன நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ என்ன சொல்றான், நீ சொன்னது மட்டும் சரியா இருந்ததுன்னு வச்சுக்கோ, நானே தனியாளா போய் இவங்க எல்லாரும் டிஃபீட் பண்றேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இந்த பக்கம் படை வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணு ஒழுங்கா தெரியல, ஏன்னா அங்க சாண்ட் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கவர் பண்ணுது. இப்போ இந்த ஆள் என்ன பண்றான், ஒரு டெக்னிக் அப்படிங்கிறத பயன்படுத்தி பார்க்கறான்ப்பா. பார்க்கும்பொழுது அங்க 720 பேர் இருக்காங்க அப்படிங்கிறது இவனுக்கும் தெரியுது. அதான் இவன் எல்லார்கிட்டையும் சொல்றான், இந்த மாதிரி வந்து 720 பேர் இன்னும் மீதி இருக்காங்க அப்படின்னு. நம்ம ஹீரோ பார்க்கறான், டேய் என்னடா கணக்கு கரெக்டா இருக்க, எப்படா சொன்ன அப்படின்னு கேட்கும்போது ஜாங்லி என்ன சொல்றான், நான் வந்து ஸ்மெல்லை பயன்படுத்தி சொன்னேன் அப்படிங்கிறான். இப்ப நம்ம ஹீரோ கேட்கறான், எது ஸ்மெல்லை பயன்படுத்தி சொன்னியா, எனக்கு எந்த ஸ்மெல்லுமே வரலையே அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்றான், அதெல்லாம் உன்ன மாதிரி முட்டா பயலுக்கு தெரியாது அப்படிங்கிறான். சரி எப்படியோ நீ தோத்துட்டல அப்படிங்கிறப்போ நம்ம ஹீரோ சொல்றான், ஆமாண்டா நான் தோத்துட்டேன் தான், என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன், ஆனா கவலைப்படாத, நான் போய் தனி ஆளா எல்லாரும் டிஃபீட் பண்றேன்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி போறான். இப்போ நம்ம ஹீரோ வெறி கொண்ட வேங்க மாதிரி உள்ளுக்குள்ள போயிட்டு செம்ம அடி அடிக்கிறாங்க. கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, அங்க கிட்டத்தட்ட 720 பேர் இருக்காங்கல்ல, அவ்வளோ பேரையுமே தனி ஆளா நின்று செம்ம அடி அடிக்கிறான். ஜாங்லி என்ன பண்றான், அப்படியே பார்த்துட்டு திரும்பி போறான் பாருங்க. இப்ப நம்ம ஹீரோ ஒரு டெக்னிக் பயன்படுத்துறான். அந்த இடத்துல ஒரு பெரிய கை அப்படிங்கிறத வர வச்சு செம்ம அடி அடிக்கிறான். இந்த அடியை அடிச்ச உடனே ஜாங்லி மறுபடியும் திரும்பி பாக்குறான், என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம ஹீரோ தனி ஆளா நின்று கிட்டத்தட்ட 700 பேருக்கு மேல இருக்கிறவங்கள அடிச்சு காலி பண்றான்ல. இது எப்படின்னா ஒரு தனி மனுஷன் ஒரு 1000 பேர்கிட்ட நின்று சண்டை போடும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இந்த சண்டையை பார்த்து ஜாங்லி ஃபேஸ்ல ஸ்மைலே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ச்சே நான் என்ன யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் தன்னை தானே மாத்திக்கிறான். இந்த பக்கம் கேரவான்ல இருக்க அந்த லார்டு இருக்கான்ல, அவன் பாக்குறான், யாரா இந்த பையன் அப்படிங்கிற மாதிரி பாக்குறான். இவங்க சொல்றாங்க, நம்ம வர வழியில காப்பாத்திட்டு வந்தோம்ல அவன் தான் அப்படிங்கிறாங்க. இவன் தனியாள நின்று இவங்க எல்லாரையும் சமாளிக்கிறத பார்த்த உடனே இவங்க பையனோட ஞாபகம் வந்துடுச்சு இவருக்கு. இவர் உடனே என்ன பண்றாரு, ஒரு போ அப்படிங்கறத கையில எடுக்கிறாரு. இவங்கெல்லாம் சொல்றாங்க வேணாம் அதை பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது வந்து இவரோட அந்த ட்ரூ எனர்ஜின்னு சொல்றாங்கல்ல, அதை பயன்படுத்துமா, உங்களோட காயமே இன்னும் ஆறல, பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் மனுஷன் என்ன பண்றாரு, அந்த போவை இழுத்து விட்டதுதாங்க. சரியான ஒரு அட்டாக்கு. அது போய் அடிச்ச அடியில இந்த இடமே ஏதோ வேற ஒரு கிரகத்துல இருக்கிற மாதிரி மாத்திடுச்சு. அந்த மாதிரி ஒரு அட்டாக்கு. ஸோ இவங்கெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி ராஜாக்கு இந்த ஒரு அட்டாக்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனர்ஜி லாஸ் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ இந்த பேண்டிட் லீடர் இருக்கான்ல, அவன் பார்க்கறான், ஆத்தாடி இதுக்கு மேல என்னால தாக்கு பிடிக்க முடியாதே அப்படிங்கிறான். ஆக்சுவலாக 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. இவனும் இன்னொருத்தனும் சேர்ந்து தான் இந்த அட்டாக்கை பிளான் பண்ணியிருக்காங்க.
இவன் இங்கே டிஸ்ட்ராக்ட் பண்ணும்போது இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா அந்த சேரியட்குள்ளே போய் என்னத்தையும் எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருக்கான். ஸோ அவனுக்கு டைம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவன் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனால் நம்ம ஹீரோ குறுக்கா வந்து அந்த ஒரு அட்டாக்கை பிளாக் பண்ண அவனுக்கு சரியான காண்டாயிடுதுங்க. அவன் எவ்வளோ தம் போட்டு அட்டாக் பண்ணா கூட ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அவன் என்ன சொல்றான், டே பையா என்னோட பிளான்ஸ் எல்லாத்தையும் நீ கெடுத்து விட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படிங்கிறான். அவன் பயங்கரமா தம் போட்டு அட்டாக் பண்றான். ஆனா அந்த ஒரு கத்தி பீஸ் பீஸா உடஞ்சு போச்சு. அவனுக்கு சரியான கோவம், என்னோட பிளானை கெடுத்து விட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறான். நம்ம ஹீரோ என்ன சொல்றான், உன் அடி பவர்ஃபுல்லா தான் இருக்கு, கொஞ்ச நேரம் என் கூட விளையாட்டு போ அப்படிங்கிறான். டேய் அந்த ஆள் ஏற்கனவே செம்ம காண்டில் இருக்கான். ஏன்னா அவனோட பிளான் எல்லாத்தையும் கெடுத்து விட்டான்ல. அவன் கொலவெறி கொண்டு அடிக்க வராங்க. நம்ம ஹீரோ பிளாக் பண்ணி வச்சான் பாருங்க ஒரு குத்து. அவன் எங்கேயோ போயிட்டான். ஆனாலும் இவன் விடலையே, கண்டினியூஸா செம்ம அடி அடிக்கிறான். அதுக்கப்புறம் விட்ட ஒரு உதையில எங்கேயோ போய் விழுந்துட்டாங்க. அப்பயாவது முடிப்பான் அப்படின்னு பார்த்தா எங்க முடிச்சான், மீட்டியார் மாதிரி பயங்கர வேகமா போய் தாக்குறான். அவனுக்கு சரியான அடி. அவன் கேட்கறான், டேய் யாரா நீ, எங்க இருந்து வந்திருக்க, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கறான். நம்ம ஹீரோ என்ன சொல்றான், எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, என்னோட பேரு யோஷன் பூப்போ அப்படின்னு உடனே இவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி. ஏன்னா 18 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த ஒரு வாரில் இந்த யோஷன் கிளான் அப்படிங்கிறது மொத்தமா அழிஞ்சு போச்சு. இப்போ ஒருத்தன் யோஷன் அப்படிங்கிற பேரை பயன்படுத்துறானேன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஸோ இந்த ஒரு சண்டையில இவங்க ஜெயிச்சாச்சு. இங்க ஜாங்லிக்கு பாத்தீங்கன்னா புன்னகை வருது. அவன் உடனே அதை அடக்கிக்கிறான். இந்த ஒரு கேரவனுக்குள்ள இன்னொருத்தன் வந்தான் பாத்தீங்களா, அவன் வந்து ஏதோ ஒரு ட்ரெஷரை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா அவனால அங்க இருக்க சீலை உடைச்சு உள்ளுக்குள்ள இருக்கிறத எடுக்க முடியல. அதுக்குள்ள காவலாளிகள் வந்துடுறாங்க. ஸோ அவன் அங்கிருந்து கிளம்பி போயிடுறான்ப்பா. ஆக்சுவலா இந்த ஒரு தாக்குதல் நடந்துச்சுல, அப்பவே அவன் உள்ளுக்குள்ள வந்துட்டான். அவன் என்ன சொல்லியிருப்பான், நீ வந்து கண்டினியூஸா அவங்க கூட சண்டை போட்டுட்டே இரு, சீக்கிரமா இதை நான் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். பட் அன்பார்ச்சுனேட்லி அவனால எடுக்க முடியல. ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.